ஓம் ஸ்ரீ சாய்ராம். இருபத்தி மூன்று டிசம்பர் ஈராயிரத்து இருபத்தி மூன்று சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்று சில விஷ்ணு ஆலயங்களில் வைகுண்ட துவாரம் என்றழைக்கப்படும் ஒரு சிறப்பு கதவு திறக்கப்பட்டு மக்கள் அதன் வழியாக இறைவனின் சந்நிதிக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். வைகுண்ட துவாரம் என்பது பரமபத வாசல், அதாவது மெய்யுணர்வுக்கான சொர்க்க வாசல். அந்த சொர்க்க வாசல் அங்கு மட்டுமே இல்லை, நீங்கள் எங்கிருந்தாலும் அது உங்களுக்கு முன்னால் திறக்கும். அதை தட்டுங்கள், திறக்கும். விஷ்ணு என்றால் சர்வ வியாபி, அதாவது எங்கும் நிறைந்தவர் என்று பொருள். எனவே அவர் வாசம் செய்யும் வைகுண்டம் எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும். நீங்கள் சரியான பாஸ்வேர்ட், கடவுச்சொல்லை சொல்லி தட்டுவதன் மூலம் நீங்கள் அதனுள்ளே நுழைய முடியும். உங்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாக்கி அதில் இறைவன் தோன்றுவதற்கு அனுமதித்தால் உங்கள் இதயமே வைகுண்டமாக ஆகிவிடும். வைகுண்டம் என்றால் துக்கத்தின் நிழல் கூட இல்லாத இடம் என்று பொருள். இறைவன் உங்கள் இதயத்தில் தோன்றும் போது அனைத்தும் பூரணமாகவும் சுதந்திரமாகவும் இருக்கும். பசு புல்லையும் கழுநீரையும் உண்டு வலிமை தரும் இனிய பாலாக மாற்றி தன் எஜமானனுக்கு ஏராளமாக கொடுக்கிறது. அதை போன்றே நீங்களும் உண்ணும் உணவை இனிய சிந்தனைகளாகவும் சொற்களாகவும் அனைவரிடமும் இரக்கம் காட்டும் செயல்களாகவும் மாற்றும் சக்தியை தரும் அத்தகைய குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. இறைவன் அனைத்தும் அறிந்தவன் என்பதில் உங்களுக்கு திடமான நம்பிக்கையும் ராமநாமத்தை உங்களுடைய உற்ற துணைவனாகவும் கொண்டீர்களானால் நீங்கள் பரமபதத்தில் இருப்பீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.